இப்போதைக்கு இந்த இடத்துல தாங்க வலை கட்டியிருக்கேன். ஒன்று 3 4 கன்று நரம்பு வலை, இன்னொன்று வந்து 4 கன்று நூல் வலை. பெரிய சிலேப்பிகளை பார்த்தேன், மற்றபடி விராமீன் கெண்டையை பார்க்கல. லாஸ்ட் டைம் வரும்போது கெண்டை கடந்து ஓடுனுச்சு. இப்போ போயிட்டு உள்ளே கலக்குவோம், என்ன மீன் கிடக்குதோ அது வந்து மாட்டிடும். ரெண்டு சிலேபி தாங்க மாட்டியிருக்கு. இதோட பெருசுலாம் தெரிஞ்சிச்சு, வரக்கணும். இந்த இடத்துல நமக்கு அவ்வளோவா லக்கு இல்லை. ரெண்டே ரெண்டு பெரிய சிலேபி, இந்த ரெண்டு பெரிய சிலேபி எடுத்துக்கிட்டு வேண்டியதான். இதோட பெரிய சிலேபி தான் இந்த இடத்துல பிடிச்சிருக்கேன். இப்போதைக்கு நம்ம கேமரா தண்ணிக்குள்ளே வந்து ஒழுங்கான கேமரா இல்லை. ரெண்டு வலை கட்டியிருக்கு, 3 ஒன்று, ரெண்டுமே 3 ஒன்று தான். ஒன்று நூல், ஒன்று நரம்பு. மீனை பார்த்துட்டேங்க, விரா மீன் கிடக்குது. வந்துட்டு ரிட்டன் ஓடிருச்சு உள்ள இருக்க. போயிட்டு பார்ப்போம், உள்ள கிடக்குது, உள்ள கிடந்து. அச்சோ ஓடிடுச்சுங்க. ரெண்டு வலையிலேருந்து தப்பிச்சிருச்சு. மீன் இதுக்குள்ள தாங்க கிடக்குது. இந்த வலையிலேருந்து மாட்டிட்டு இந்த வலையில போய் மாட்டுனுச்சு. இதுலேருந்து தப்பிச்சு திருப்பி தூக்கிட்டு வந்துருச்சு உள்ள இருந்து.
பாசியில் தாங்க வந்து பதுங்கிருச்சு. பாசிக்குள்ள கிடக்கு, எந்த இருக்குன்னு தெரியல. காலால் தடவி பார்க்கணும். இல்லை போதுங்க. ஐயோ, உள்ள திருப்பி அங்கிட்ட ஓடிடுச்சு. மீன் வெளில வர மாட்டேது. அதனால் ஒரு வலையை கட்டி போட்டு போக போகிறேன். மாட்டி கிடக்கும், வந்து எடுத்துக்கிறோம்.